Hello friends, welcome to Learners Factory. வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, One-Way ANOVA எப்படி அந்த அனாலிசிஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் spss என்னுடைய டுட்டோரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய மோட்டிவேஷனும் உங்களுடைய சப்போர்ட் மட்டும்தான் என்னுடைய யூடியூப் சேனலை வந்து இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்கு. இனிமேலும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். முக்கியமாக நிறைய பேர் என்கிட்ட கேட்டதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த One-Way ANOVA அனாலிசிஸை வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, One-Way ANOVA பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரி, இந்த One-Way ANOVA என் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். One-Way ANOVA என்பது ஒரு புள்ளி விவரம், அதாவது statistics முறை. இதனுடைய முழு பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா One way analysis of variance. இது மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குழுக்களின் சராசரி மதிப்புகளுக்கு இடையில் முக்கியமான வேறுபாடு உள்ளதா என்பதை கண்டறிய உதவுகிறது. அதாவது ரெண்டு மூணு குழுக்கள் இருக்குது, குரூப்ஸ் இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த குரூப்ஸ்க்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு சராசரி மதிப்பை வந்து இதில் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஷியேட் ஆகுது, எந்த அளவுக்கு வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறத கணக்கிட உதவுகிற ஒரு புள்ளி விவரம் தான் One-Way ANOVA அப்படின்னு சொல்றது. அப்போது நம்ம இதுக்கு தேவையான ரிசர்ச் ஸ்டோரி வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதில் உங்களுக்கு ஒரு ஸ்டோரி லைன் இருக்கும். அல்லது நீங்கள் ரிசர்ச் எந்த எந்த ஒரு ஃபீல்டில் நீங்கள் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் புரியலைன்னா கூட நம்மளுடைய சேனல்லையே வந்து எஸ்பிஎஸ்எஸ்னுடைய பிளேலிஸ்ட் வந்து ஃப்ரம் ஸ்க்ராட்சிலேருந்து நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் அதில் போய் அந்த லேர்னிங்கை பார்த்து வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் One-Way அனோவாவுக்கு மட்டும் நம்ம இந்த வீடியோ கொடுத்துருக்கோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா One-Way ANOVA அப்படின்னா என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது எப்போ வந்து இந்த One-Way ANOVA பயன்படுத்துவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குழுக்கள் இருக்கின்றன என்றால் எல்லாவற்றின் சராசரி ஒரே மாதிரி இருக்கா இல்லையா என்பதை கணக்கிட. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று, உதாரணத்துக்கு மூன்று வகுப்புகள் இருக்குன்னு வச்சுக்கலாம். Class A, class B, class C. அதில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸினுடைய மார்க்ஸை வந்து நம்ம ஒரு ஒப்பிட இதை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராண்ட்ஸ் இருக்குது, அந்த பிராண்டினுடைய தயாரிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஸ்டாண்டர்டை வந்து நம்ம ஒப்பிடுவதற்கு பயன்படுத்தலாம். அப்புறம் இதில் டீஸ் டீஸ் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது இரண்டு குழுக்களுக்கு மட்டும் உகந்ததாக ஒன்று சொல்லுவாங்க. பட் அனோவா வந்து பார்த்திங்கன்னா மூன்று அல்லது அதற்கு மேட்ட குழு மேற்பட்ட குழுக்களுக்கு உகந்ததாக இருக்கும். சரி, அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா One-Way ANOVA வேலை செய்யும் விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல் ஹைப்போதிஸ், எல்லா குழுக்களுடைய சராசரிகளையும் சமம் என்கிற அந்த ஒரு வேலையினுடைய விதி இருக்குது. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அல்டர்னேட்டிவ் ஹைப்போதிசிஸ், குறைந்தது ஒரு குழுவின் சராசரி வேறுபட்டு இருக்கிறது அப்படின்னா இந்த விதி பொருந்து பொருந்தும். இந்த இதை எஃப் விலை, அதாவது எஃப் statistics மூலம் கணக்கிட்டு பி வேல்யூவை பார்த்து நாம் என்ன செய்யறோம்னா முடிவெடுக்கிறோம்.
பி வேல்யூ அப்படின்னு கேட்டிங்கன்னா less than zero point zero five அப்படிங்கிறது குழுக்களுக்கு இடையே உள்ள முக்கிய வேறுபாடு உள்ளது என்று அர்த்தம். பி வேல்யூ பற்றி பார்த்தீங்கன்னா greater than zero point zero five அப்படின்னா குழுக்களுக்கு இடையில் வேறுபாடு இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இந்த விதி தான் அனோவாவுடைய அடிப்படை விதிகள். இதைய வைத்து நாம் எப்படி இந்த எஸ்பிஎஸ்எஸ்ல One-Way அனோவாவை வந்து நம்மளுடைய வேரியபிள்ஸ் ரிசர்ச் ஸ்டோரியை பயன்படுத்தி நம்ம அதனுடைய ரிசல்ட்டை எடுக்கிறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து நம்ம பார்த்திங்கன்னா என்ன ஒரு ஸ்டோரி வச்சுருக்கோம், அதாவது ரிசர்ச்சுக்கான ஸ்டோரி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஒரு மாணவர் புள்ளியியல் ஆய்வுக்காக வந்து பார்த்திங்கன்னா தனது நண்பர்களுடன் ஒரு ஆராய்ச்சி செய்ய திட்டமிட்டார். அவர் தமிழ்நாட்டின் பல பகுதியில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களின் தினசரி படிப்பு நேரத்தை ஒப்பிட விரும்பினார். அவர் ஒவ்வொரு மண்டலத்திலிருந்தும் ஐந்து மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் ஒரு நாளில் படிக்கும் நேரத்தை நேரங்களில் பதிவு செய்தார். இப்போது அவருக்கு என்ன ஆர்வம் என்று சொன்னால், இந்த நான்கு மண்டலங்களில் உள்ள மாணவர்களின் சராசரி படிப்பு நேரத்தை க கணிக்க இந்த One-Way ANOVA சோதனையை பயன்படுத்துகிறார். இதையே நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக வச்சுக்கிட்டு நம்ம எஸ்பிஎஸ்எஸ்ல எப்படி டேட்டாவை நம்ம உள்ளீடு செய்து இந்த ரிசர்ச்சை One-Way அனோவால ரிசல்ட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது ஒரு எக்ஸாம்பிள் தான். உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான ரிசர்ச் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நீங்கள் ரிசர்ச் என்ன மாதிரியான பிளாட்ஃபார்மில் பண்ணுறீங்கிறத பொறுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஎஸ்எஸ்ல இருக்கிற டெஸ்க்டாப்பில் இருக்கக்கூடிய எஸ்பிஎஸ்ஸை ஓப்பன் பண்ணி நியூ பிளாங்க் data செட்டை வந்து இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் variable வியூவில் போயிட்டு ஒரு ரெண்டு வேரியபிளை வந்து நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். அதில் ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரீஜியன் அப்படின்னும் அதனுடைய மெஷர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாமினல் அப்படின்னு கொடுக்குறேன். ரெண்டாவது வந்து கம்ப்ளைண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு variable கிரியேட் பண்ணி அதை வந்து ஸ்கேலில் வந்து மெஷர் பண்ணுறதுக்கு நான் கொடுக்குறேன். ரெண்டு வேரியபிளுக்கும் டெசிமல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜீரோ அப்படின்னு செட் பண்ணுறேன். இப்போது ரீஜியன் ஃபேக்டருக்கு வேல்யூஸ் வந்து செட் பண்ணுறேன். அதில் வேல்யூ வந்துட்டு ஒன் அப்படின்னு கொடுக்குறேன். லேபிள் வந்து பார்த்திங்கன்னா நார்த் ரீஜியன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா நம்ம எல்லா பகுதியிலிருந்தும் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதுனால அப்படி கொடுக்குறேன். ரெண்டு டூன்னு செட் பண்ணி சவுத் ரீஜன் கொடுக்குறேன். த்ரீ அப்படின்னு செட் பண்ணி ஈஸ்ட் ரீஜன் கொடுக்குறேன். அப்புறம் ஃபோர் அப்படின்னு செட் பண்ணி வெஸ்ட் ரீஜன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். அதுக்கப்புறம் லேபிள் வந்து பார்த்திங்கன்னா where students lives region or areas அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் க கம்ப்ளைண்ட்ஸ்க்கு வந்து லேபிள் பார்த்தீங்கன்னா study டைமிங்ஸ் அப்படின்னு நான் கொடுக்குறேன். இப்போ நம்ம data view க்கு போயிடலாம். இந்த data வியூவில் வந்து இப்போ நம்ம வந்து study டைமிங்ஸை வந்து நம்ம வந்து என்டர் பண்ணலாம். One hour, two hour, three hour, four hour அப்படின்னு சொல்லிட்டு என்டர் பண்ணலாம். அதே மாதிரி ரீஜியன்ஸுக்கும் நம்ம வந்து ஒன் அண்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேல்யூஸ் வந்து கொடுக்கலாம். ஏன்னா இந்த ரீஜியனுக்கான லேபிள்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் இந்த ஒன் டு ஃபைவ்ல நம்ம வந்து இதை கொடுக்குறோம்.
நம்ம கொடுத்துருக்கிற வேல்யூ வந்து இந்த டிரான்ஸ்போஸ் பட்டனை வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய வேல்யூ கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிருக்கானுங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த data கலெக்ஷனை வந்து நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம் சிஸ்டமில். நான் வந்து ஸ்டூடெண்ட் study டைம் அப்படின்னு சொல்லி கொடுத்து சேவ் பண்ணுறேன். ஸோ உங்களுடைய data வையும் அதே மாதிரி நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். டெஸ்க்டாப்பில் எங்கே வேணாலும் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணிட்டு நம்ம இப்போ வந்து அனாலிசிஸ் வந்து பண்ண போகிறோம். அதில் வந்து அனாலிசிஸ் போயிட்டு கம்பேர் மீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு One-Way ANOVA அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து ரெண்டு variable இருக்குது. அந்த வேரியபிளுடைய டிஸ்பிளே நேமை பார்க்கணும் அப்படின்னா அதை ரைட் கிளிக் பண்ணி டிஸ்பிளே variable நேம்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுங்க. அதனுடைய நேம்ஸை வந்து நம்ம பார்க்க முடியும். இங்கே வந்து நம்ம டிபெண்ட் variable இங்கே கம்ப்ளைண்ட்ஸ்னு கொடுத்துருக்கேன். நீங்கள் ஸ்டூடெண்ட் study டைம்னு வச்சுருப்பீங்க ஆஸ் பர் ஸ்டோரி. அதை வந்து டிபெண்ட் லிஸ்ட்டுக்கு வந்து நம்ம வந்து மூவ் பண்ணணும். ஏன்னா அது ஸ்கேல் variable அப்படின்றனால நம்ம அதை வந்து டிபெண்ட் லிஸ்ட்டுக்கு பாக்ஸுக்கு மூவ் பண்ணுறோம். ஸோ ரீஜன் வந்து ஒரு கேட்டகரிக்கல் variable அப்படிங்கிறனால அதை ஃபேக்டருக்கு வந்து நான் மூவ் பண்ணுறேன். இங்கே வந்து ஃபேக்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை குழுக்களை நம்ம மாற்றியில் வரைந்துள்ளோமோ அத்தனை குழுக்களுக்கும் அனோவா வந்து இயங்கும். அதாவது நம்மளுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு குரூப்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதாவது ரீஜியன் கொடுத்துட்டு இப்போ நான் வந்து போஸ்ட்காக் வந்து கிளிக் பண்ணுறேன். சரி, இந்த போஸ்ட்காக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபாலோ அப் டெஸ்ட் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ் ஆகுது. One-Way ANOVA ரன் பண்ணதுக்கப்புறம் இந்த போஸ்ட்காக் டெஸ்ட்டை வந்து நம்ம பண்ண முடியும். இதனோட பர்பஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா exactly which group means are significantly different value வந்து பார்த்தீங்கன்னா சிக்னிஃபிகண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி அனோவா வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத காட்டும். அதான், ஆனால் பட் எங்கெங்கிறது காட்டாது. ஸோ அதுக்கு வந்து இந்த போஸ்ட் காஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து உதவுது. இந்த போஸ்ட்காக் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன காமன் போஸ்ட்காக் டெஸ்டஸ் இருக்குது அப்படின்னா எஸ்பிஎஸ்எஸ்ல டூக்கி இருக்குது, பென்ஃபரோனி இருக்குது, ஷெஃபே இருக்குது, எல்எஸ்டி இருக்குது. ஸோ இப்போ இது நாலுமே வந்து இந்த போஸ்ட்காக் டெஸ்ட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அது நமக்கு தேவையான இருந்தால் அதை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா இங்கே ரீஜனில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் நம்பர் பார்ட்டிசிபென்ட் வந்து நமக்கு இருக்கிறதுனால நம்ம வந்து டூக்கி கூட நம்ம போஸ்ட்காக்கில் யூஸ் பண்ணலாம். எப்படி இருந்தாலும் we will need to check assumptions of for our ANOVA. அப்போ அசம்ஷனை செக் பண்ணுறப்ப if you end up with unequal variances, unequal வேரியன்சஸாக வந்து எண்ட் அப் ஆகுது அப்படின்னா we will need to use Games Howell. அதையும் நம்ம யூஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. கொடுத்துட்டு நம்ம இப்போ கண்டினியூ பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணலாம். இங்கே ஆப்ஷன்ஸில் வந்து டெஸ்கிரிப்டிவ் செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா மீன் வந்து நமக்கு தேவை, அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் டிவியேஷன்ஸ் தேவை அப்படிங்கிறனால. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோமோஜெனிட்டி ஆஃப் வேரியன்ஸ் டெஸ்ட் வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்படின்னா check whether all groups have equal variance இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக. வெல்லக் டெஸ்ட் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஏன்னா alternative to ANOVA when homogeneity of variance it's violated ஆச்சு அப்படின்னா அதுக்காகவும் நம்ம இதை செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மீன்ஸ் பிளாட்டையும் வந்து நம்ம செக் பண்ணிக்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து லைன் கிராஃப்ஸ் வந்து தேவை அப்படிங்கிறனால. அதுக்கப்புறம் கிளிக் கண்டினியூ கொடுத்துட்டு ஓகே கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு அவுட்புட் வந்துட்டு ஜென்ரேட் ஆயிருக்கு. இதை நம்ம இப்போ இன்டர்பிரட் பண்ணலாம்.
இந்த ஃபர்ஸ்ட் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்டிவ் statistics. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஈச் ரீஜியனாக வந்து இதில் பிரேக் டவுன் ஆயிருக்கு. அதை நம்ம இங்கே பார்க்க முடியுது. அதில் நமக்கு டோட்டலும் கிடச்சிருக்கு. இப்போ இங்கே நம்மளால் பார்க்க முடியுது சாம்பிள் சைஸையும் நம்மளால் பார்க்க முடியுது. அதில் என்னென்ன கிடச்சிருக்கு, மீன் கிடச்சிருக்கு, ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் கிடச்சிருக்கு, அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் எரர் வந்து மீன் ஃபார் ஈச் குரூப்க்கு வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடன்ஸ் இன்டர்வல் ஃபார் மீன் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் அதனுடைய மினிமம் அண்ட் மேக்ஸிமம் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த அவுட்புட்டை வந்து நீங்கள் பாருங்கள். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஈச் அண்ட் எவ்ரி திங் வந்து இன்டர்பிரேட் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்டர்பிரிட்டேஷன் வந்து பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம வந்து அனோவாவோட அசம்ஷனை வந்து நம்ம செக் பண்ணணும் இந்த டெஸ்ட்டில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிக்னிஃபிகன்சி வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நைன் ஒன் எயிட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் நமக்கு தேவை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா this matches our assumption. நம்ம அசம்ஷன் வந்து இது மேட்ச் ஆகுது that the groups have equal or homogeneous variance அப்படிங்கிறது நமக்கு இதில் கிடச்சிருக்கு. இதோட அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா that we will not need the Welch ANOVA test and also Games Oval post hoc either. இந்த காலம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா switched from A P A style tables, ஓகேங்களா? So never use raw S P S S output in place of A P A formatted tables. So அதை எப்பவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ எப்பவுமே அவுட்புட் வந்து எடுக்கும்போது அடிஷ்னல் ஃபார்மேட் தேவைப்படும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து to interpret and report this ANOVA நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா to report this name of the F table. அது கூடவே வந்து degrees of freedom between three and sixteen and F value வந்து பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபோர் நைன். அடுத்தது வந்து பி வேல்யூ. இங்கே வந்து நீங்கள் சிக்னிஃபிகன்ஸ் வந்து பாயிண்ட் ஜீரோ ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா probably is not actually zero. அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் பி வேல்யூ வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா less than point zero zero one அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்ட் ஹாக் ரிசல்ட்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இதில் வந்து one treatment is different than the other treatments அப்படின்னா but we need the post hoc to find out which one. So நம்ம இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீஜியன் வந்து எது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக இந்த போஸ்ட் ஹாக் ரிசல்ட்ஸை வந்து நம்ம இப்போ அனலைஸ் பண்ண போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா each region compare to other region அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதனுடைய ரிசல்ட்ஸை நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன் டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் எரர் பார்க்கலாம். அதே மாதிரி சிக்னிஃபிகன்ஸ் வேல்யூவும் நீங்கள் இதனுடைய கம்பேரிசனையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். இந்த எஸ்ஐஜி காலமில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டிஃப்ரென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்கலி சிக்னிஃபிகண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று தெரியுது, north region is not different than the south region. ஏன்னா P is equal to point nine three seven.
ஆனால் இங்கே நார்த் ரீஜன் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது compare with east and west region with probabilities of zero zero eight point zero zero one. இது கூடவே நம்ம கம்பேரிசன்ஸை வந்து கண்டினியூ பண்ணலாம், இல்லைன்னா ஹோமோஜினியஸ் சப்செட்டை வந்து எவாலுவேட் பண்ணலாம். இந்த சப்செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா north and south region are both in the same subset. So அதோட மீன் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா one and one point four நமக்கு அந்த டிஸ்பிளே காட்டுது. அதே மாதிரி ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் ரீஜியன்ஸும் பார்த்தீங்கன்னா சேம் சப்செட்டாக நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதில் நமக்கு என்ன தெரியுதுன்னா they are the same as each other but they are different than the first subset for the north and south region அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. ஸோ இதில் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா north and south are the same group, we will call that low compliance அப்படின்னு நம்ம இதில் கண்டுபிடிச்சிருக்கோம். இதில் ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹை கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறதா நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதில் என்னன்னு தெரியுது அப்படின்னா north and south group is significantly different than east and west group. இதில் என்ன தெரிய வருதுன்னா but the regions within the groups are not significantly different from each other. So இந்த ரிசல்ட்ஸை வந்து எப்படி நம்ம ஏபிஏ ஸ்டைலில் வந்து ரைட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதனுடைய எக்ஸாம்பிள் தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். இன்கேஸ் நீங்கள் ரைட்டப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு முறை ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் standard deviation for each group that comes from the descriptive statistics. இதில் வந்து டாப் ஆஃப் the இதுலேயே வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அவுட்புட் விண்டோவில் இருக்குது. இதோட லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபைண்டிங்ஸ் வந்து ஆக்சுவலாக டிஸ்கஷன் பேஜில் வந்துட்டு செக்ஷனில் வந்துட்டு இதை நீங்கள் ரைட் பண்ணுவீங்க உங்களுடைய ரைட் ரிசர்ச் பேப்பரில். Thanks for வாட்சிங் Learners Factory. இன்னும் இந்த எஸ்பிஎஸ்எஸ்னுடைய ஃபுல் சீரீஸ் வந்து நியூ பிளேலிஸ்ட் வந்துட்டு நம்ம சேனலில் விரைவில் வந்துட்டு போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேர் spss படிக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். Thanks for வாட்சிங் Learners Factory. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.